அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு துஆக்கள் கபூலாகக்கூடிய புனிதமான வியாழக்கிழமையில் இருக்கோம். இந்த நாளில் செய்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் நம்ம கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லோருக்குமே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதில் மிக முக்கியமான எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, எனக்கு இன்னைக்காவது ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்துராதா, என்னுடைய ஆசைகள் பூர்த்தியாயிராதா, எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த நாள் அமைஞ்சிராதா அப்படின்னு நம்ம எல்லோருமே எதிர்பார்ப்போம் இல்லையா? இந்த எதிர்பார்ப்பு இல்லாத மனுஷங்களே கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த எதிர்பார்ப்பை நம்ம எப்படி அடைந்து கொள்ள முடியும் அப்படின்னா, கண்டிப்பாக அமல்களை கொண்டு மட்டும்தான் அடைந்து கொள்ள முடியும். ஏன்னா நமக்கு எல்லாத்தையுமே கொடுக்கறது நம்முடைய ரப்பு தான். நம்மளால் எதுவுமே ஆக போகிறது கிடையாது. நம்ம கூட இருக்கிறவங்களால எதுவுமே ஆக போகிறது கிடையாது. பார்க்குறதுக்கு அப்படி தோணுமே தவிர நமக்கு எல்லாவற்றிற்குமே அல்லாஹ் மட்டும்தான் பொறுப்பேற்றிருக்கிறான். நம்ம மட்டும் கிடையாது. மரம், செடி, கொடி, காற்று, இது போல் விலங்குகள், பறவைகள், இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அனைத்து படைப்புகளுமே அல்லாஹ்வை நம்பி தான் நம்ம இருக்கிறோம். அப்படின்னா ஒவ்வொரு நாளையும் நம்ம சந்தோஷமாக மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அது அல்லாஹ்வால் மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட ரப்புக்கிட்ட நம்ம கேட்குறதுல தான் இருக்குது. எனவே நம்ம எல்லோருமே சோம்பேறித்தனம் படாமல் ஒவ்வொரு நாளையும் ஒரு சில நிமிடங்களை நம்ம ஒதுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாள் நமக்கு ரொம்ப வெற்றியான நாளாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமான செய்திகள் நமக்கு வரும். இன்னும் மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எனவே உங்களுடைய நாளை நீங்கள் நல்ல நாளாக மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அமல் செய்கிறதுல தான் இருக்குது. எனவே இது போல் ஒரு சிறந்த நாளையும் நீங்கள் விட்டுறாதீங்க. வியாழன் வெள்ளிக்கிழமையில கூடுதலான அமல்களை செஞ்சுட்டு வாங்க. அது அடுத்த வாரம் வரைக்கும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வாரமும் இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நம்முடைய பிள்ளைகள் இன்னும் அவங்களுடைய பல தலைமுறையினர் பிள்ளைகளும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா சில வீடுகளில் நீங்கள் பார்க்க முடியும், ஆனால் நீங்கள் யோசிச்சிருக்க மாட்டீங்க. சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சில குடும்பங்களில் ஒரு வயதான ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க நிறைய அமல்கள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்ச நாள் பின்னாடி பார்த்தா அவங்களுடைய பிள்ளைகள்லாம் ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருந்து ரொம்ப பெரிய அந்தஸ்துக்கு வந்துடுவாங்க. காரணம் அந்த தாயினுடைய துவா, அந்த தாயினுடைய அமல்களுக்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு சக்தியை கொடுத்துருக்குறான். கூடுதலான அமல்களை நீங்கள் என்றைக்கு கையில் எடுக்கிறீங்களோ அப்போ உங்களுடைய குடும்பமே வசதி வாய்ப்புகளோட ஒரு கண்ணியம், மரியாதை, அந்தஸ்து, இன்னும் இந்த உலகத்தில் எதெல்லாம் நம்ம ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறோமோ அப்படிப்பட்ட சந்தோஷமான வாழ்க்கையை நமக்கு மட்டுமல்ல நம்முடைய பிள்ளைகள் பல தலைமுறையினருக்கும் அல்லாஹ் தருவான். எனவே உங்களுடைய நசீபு நல்ல நிலையில இருக்கணும்னாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகள் இன்னும் பல தலைமுறையினருடைய நசீபு நல்லா இருக்கணும் அப்படின்னாலும் அமல்களை நீங்க அதிகப்படுத்திக்கோங்க. இன்றைக்கு நம்ம ரொம்ப ஸ்பெஷலான 4 திக்ரை பார்க்க போறோம். இந்த திக்ரை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரிபுக்கு நீங்க ஓதுங்க. வெறும் 4 மணி நேரத்துல சந்தோஷமான செய்தியை கட்டாயம் கேட்பீங்க. இதனுடைய பதில் என்ன அப்படிங்கிறத தெரியாமல் நீங்கள் தூங்கவே முடியாது. அந்த அளவு அல்லாஹினுடைய உதவியும் உங்களுக்கு வெற்றியும் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஏன்னா இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது 4 சிறந்த திருக்குரானுடைய வசனங்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. இப்போ அந்த திக்ருகள் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன். இரண்டாவது திக்ரு வ தவக்கல் அலல் அசீசிர் ரஹீம். மூன்றாவது திக்ரு ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தாயின். நான்காவது திக்ரு வ தவக்கல் அலல்லாஹி வ கஃபா பில்லாஹி வக்கீலா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்விடமிருந்து வெற்றியும் உதவியும் மிக சமீபத்தில் இருக்கிறது. யார் சொல்கிறா? நம்முடைய ரப்பு சொல்கிறான். இதில் இருக்கக்கூடிய வசனங்கள் அனைத்திலுமே அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான், நமக்கு ஆறுதல்கள் சொல்கிறான். இரண்டாவது திக்ருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, கிருபையாளனான அனைத்தையும் மிகைத்தவன் மீதே நம்பிக்கை வையுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மூன்றாவது திக்ரு, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். இந்த திக்கரை ஓதும்போது நமக்கு உதவி அல்லாஹ்விடமிருந்து உடனடியாக கிடைக்கும். மூன்றாவது திக்ரு, அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைக்கிறோம், இன்னும் அல்லாஹ்வே நம்பிக்கை வைப்பதற்கு போதுமானவனாக இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். இது எல்லாமே நம்முடைய தேவைகள், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கக்கூடிய அற்புதமான திக்ரு. இதை நீங்கள் ஒப்படைச்சு பாருங்கள், அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்று உங்களுக்கு உதவி செய்வான். அது மட்டுமல்ல, இதை ஓதி முடிங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து உதவியும் நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றியும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். எனவே இன்றைக்கு மக்ரிப்ல மகத்தான ஒரு அமல் செய்யணும் அப்படின்னா இந்த 4 திருக்குரானுடைய வசனங்களை எடுத்து நீங்கள் வெறும் 15 முறை நாளையும் சேர்த்து நீங்கள் 15 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுடைய துவாவை கேளுங்க. இந்த நல்ல நாளை எல்லா மக்களையும் உங்களுடைய துவாவில் சேர்த்துக்கோங்க. இன்னும் மிக முக்கியமாக அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே சந்தோஷமான, மகிழ்ச்சியான, உற்சாகமான வாழ்க்கையை கொடுக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.